கடகராசி நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. எனதருமை சகோதரி, சுக்கிரனால காதல் சிக்கல், அழகு குறைவு. சில பேர் பெண்கள் அழகா இருப்பாங்க, திடீர்னு அந்த முகத்தில் ஒரு மாற்றம், குறைபாடு அப்படிங்கிறது உங்க குடும்பத்தில் நிறைய இருக்கு. பிரச்சனைகள்லாம் நிறைய கிரகத்தினால ஒரு ஒரு கிரகத்தினாலும் எனக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன கடகராசிக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அப்போ நான் எந்த கோயிலுக்கு போய் என்னுடைய கர்மா பலனை நான் குறைச்சிக்கிறது? இந்த கோயிலுக்கு போங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி நேயர்களை, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. எனதருமை சகோதரிகளே, உங்களுக்கான சில விஷயங்கள். நான் ஏன் எனதருமை சகோதரிகளே அப்படின்னு நான் சொல்கிறேன்னு, எனது சகோதரிகள் எவ்வளவோ ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவோ இடத்துல நீங்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துலலாம் நிறையா பேர் கஷ்டம். அட்லீஸ்ட் இந்த காணொலி உங்கள் மனதை திருப்திப்படுத்தும். நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுவீங்க, மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
மனசில் நீங்கள் நினச்சிப்பீங்க, சுவாமிஜி இதை சொன்னார், குருஜி இதை சொன்னார், சார் இதை சொன்னார், நான் இந்த காணொலி பார்த்தேன், ஜோதிட யுகம் பார்த்தேன், எனக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சமாச்சாரம் என்னென்னு, நான் ராமேஸ்வரம் போய் போயின்னு இருக்கேன். போயின்னு இருக்கும்போது எனக்கு வந்து கால் வருது. கால் வரும்போது நான், சுவாமி வணக்கம், நீங்கள் ராஜ்குமார் சிவாச்சார்? ஆமாம், நான் தாங்க பேசுகிறேன் சார். வணக்கம் வணக்கம், நான் உங்களை ரொம்ப நாளாக உங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சேன், எனக்கு இப்போ தான் எனக்கு கிடச்சிது. நான் உங்களை ஜோதிட யுகம் இதில் நான் உங்களை உங்களோட இதை நான் பார்த்தேன். நான் அதாவது நான் ரொம்ப கண் கலங்கிட்டேங்க என் வாழ்க்கையில். சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சொன்ன ஒரு ஒரு விஷயமும் என் வாழ்க்கையில் அப்படியே நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த ஜோதிட யுகத்தில் சொல்லும்போது என்ன அறியாமல் நான் கண் கலங்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஐயா சொல்லுங்கள் ஐயா, உங்களுக்கு என்ன விஷயம், என்ன எதுவும் பிரச்சனையா, உங்களுக்கு என்ன பண்ண என்ன அப்புறம் அவரோட விஷயங்கள்லாம் சொன்னார். அதற்கான தீர்வுகள்லாம் நான் சொன்னேன். எதுக்காக சொல்கிறேன்னு, சில பேருக்கு வந்து நம்மளுடைய விஷயம் நமக்கு கரெக்டாகவே சில பேருக்கு கரெக்டாக சொல்கிறது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அது அப்படியே அந்த சகோதர சகோதரிகளுக்கு கரெக்டாக ஆகிடும். சில பேருக்கு தெரியாது, கொஞ்சம் பழிக்கும், கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்பர் கொடுத்துருக்கோம், சுவாமிஜி நீங்கள் சொன்னதில் எனக்கு பாதி உண்மையாக இருக்குது, மிச்சத்தை ஏன் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள், எனக்கு சரியாக இருக்கா இல்லையான்னு. அதுதான் கரெக்டான வழி. சரி, அப்போது நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம என்ன பண்ணலாம், பெண்களுக்கான விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பெண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தால் தான் பார்க்குறாங்க. பார்க்குறீங்களா? பெண்கள் வந்து கண்ணுக்கு லட்சணமாக இருந்தால் தான் பார்க்குறாங்க. சில பேர் கண்ணுக்கு லட்சணமாக இருந்தால் தான், பெண்கள் கண்ணுக்கு லட்சணமாக இருந்தால் தான் அழகு. இன்னொன்று, ஒரு பெண்ணுக்கு என்ன அழகு? கண்மை அழகு. கண்மை அழகு ஒரு பெண்ணுக்கு. அந்த புருவம் அப்படிங்கிறது மிகவும் அழகு ஒரு பெண்ணுக்கு. ஒரு பெண் வந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சில பேர் நம்ம பார்த்தோன்னே என்ன சொல்கிறோம், பா மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்காங்கப்பா சொல்கிறோமா, மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சில பெண்கள் இருக்காங்க, அவங்களும் என்ன எல்லா சகோதரிகள்னாலே எல்லாருமே என்னுடைய சகோதரிகள் தான். என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வந்து ஃபேஷனாக இருக்கிறணும் அப்படின்னு சில பேர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நம்ம தலை ஜடை பண்ணிக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. சில இடத்துல லூஸ் ஹேர் விட்டு தலையெல்லாம் விரித்து போட்டுண்டு முடி ஒரு பக்கம் பறக்கும், வண்டி பைக் ஒரு பக்கம் பறக்கும், வீல் ஒரு பக்கம் தூக்கின்னு இருக்கும். இப்படியும் போகிற பெண்களையும் நம்ம பார்க்குறோம். பார்க்குறோமா இல்லையா? உண்டு. தப்பாக நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் நடக்கிற நான் என் கண்ணால் பார்க்குற விஷயத்த சொல்கிறேன். முன்வீல் வந்து தூக்கின்னு இருக்கும், மேலே தூக்கின்னு இருக்கும், கீழே ரெண்டு பேரும் அப்படி சாஞ்சுட்டு போயிட்டு இருப்பாங்க வண்டியில். இதை விட இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, அந்த பொண்ணை தூக்கி இப்போ டேங்க்ல உட்கார வச்சுன்னு வண்டி ஓட்டின்னு போவோம். அது இன்னும் கொடுமையாக இருக்கும். டேங்க்ல முன்னாடி உட்கார வச்சுப்போம், அதை கூட ஒருத்தன் ரீல்ஸ் எடுத்து போடுறேன்னா அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பெண்கள் நம்ம சொல்கிறோம், ஆனால் ஒரு காமன் பேசிக் சென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. காமன் பேசிக் சென்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, பயன்படுத்திக்கணும். நம்ம எங்கே எப்படி இருக்கணும், எப்படி போகணும், ஒரு சினிமாவுக்கு போனால் எப்படி போகணும், கோயிலுக்கு போனால் பேசிக் காமன் சென்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். இல்லைன்னா கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மை பாசம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் மன அழுத்தம், மாதவிடாய் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சந்திரன் சந்திரனுடைய ஆதிக்கத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். இந்த கடகராசிக்கு கர்மா பலன் சந்திரன் சனி பகவான் எப்படி தெரியுமா உங்களுக்கு கொடுப்பாரு? குடும்ப சண்டையையும் தாமதத்தையும் அதிகமாக கொடுப்பார். குடும்ப குடும்பத்தில் சண்டை, பொழுது விடிஞ்சு பொழுது போனால் அந்த குடும்பத்தில் சண்டை, எப்போ பாரு சண்டை சண்டை சண்டை, தாமதம், எது செஞ்சாலும் தாமதம். குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு நிம்மதி இருக்காது. சூரியனால் கணவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். சில பேர் மனைவி நிறையா கஷ்டப்படுவாங்க, கணவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கால் விழுந்து போயிருக்கும். சில பேர் வந்து வேலைக்கே போக மாட்டான், ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பான், அவளுக்கும் சேர்த்து இவ இவங்க தான் சாப்பாடு போடுற மாதிரி இருக்கும். பெண்கள் ஏற்கனவே கடகராசி ஆண்களும் சரி கடகராசி பெண்களும் சரி அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டாங்க, பட்டுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். புத பகவான் வந்து பிள்ளை கல்வியில் தடைகள் நிறையா இருக்கும். அதே போல் குருவால் நல்ல பாக்கியம், ஆனால் கர்மம் கெட்டால் செகண்ட் மேரேஜ் சோதனையெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கா சுக்கரனால காதல் சிக்கல், அழகு குறைவு. சில பேர் பெண்கள் அழகாக இருப்பாங்க, திடீர்னு அந்த முகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும், ஒரு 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 மா அந்த ஒரு ஒரு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் அந்த கிரகத்தினால. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தகராறு அதிகரிக்கும். யாருக்கு? இந்த ராசிக்கு செவ்வாயினால குடும்ப தகராறு அதிகரிக்கும். ராகுவால எப்படி இருக்கும்? வழக்கு, சமூக அவ அவமானம், கேஸ் போட்டு உங்களை கோ கோர்ட்டுக்கு இழுக்கிறது. ஸோ இதெல்லாம் நடக்கிறது குடும்பத்தில். உடல்நிலை சோர்வு அதிகமாக ஏற்படும். இதெல்லாம் யாருக்கு? இந்த கடகராசிக்கு இந்த கிரகங்கள் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கிறது. குடும்ப பெண்களுக்கு அதிக சுமை, விவாகரத்து சோதனை, மாணவ மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவு, தொழில் பெண்களுக்கு சதி ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி இருக்காது. இவ்வளவு யாருக்கு? கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அதில் சதி நடக்குது, கவனமாக இருங்க. பெரிய உங்களை சுற்றி பெரிய சதி நடக்குது, விழிப்புணர்வோடு இருங்க சகோதரிகளை. யாரையும் நம்பாதீங்க, யாரை நம்பணுமோ அவங்கள நம்புங்க, அந்த மாதிரி இருங்க. தொழில் போட்டி பொறாமை அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் கவனமாக இருங்க. விவாகரத்து கேஸ் அதிகமாக ப பதிவாயின்னு இருக்குது, அதுவும் உங்களுக்கு சுத்தமாக சரியில்லாமல் இருக்குது. சொத்து கடன் அதிகமாக இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கணவன் மனைவி சண்டை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுகிறது. குலதெய்வ குறைபாடு அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் நிறையா இருக்குது, பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது.
அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும், என்னுடைய கர்மா பலன்கள்லாம் தீரணும். நவகிரகத்தினால ஒரு ஒரு கிரகத்தினாலையும் எனக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன கடகராசிக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அப்போ நான் எந்த கோயிலுக்கு போய் என்னுடைய கர்மா பலனை நான் குறைச்சிக்கிறது? இந்த கோயிலுக்கு போங்க, கதிராமங்கலம் போயிட்டு வாங்க. கதிராமங்கலம் நீங்களா நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு கதிராமங்கலம் எங்கே இருக்குது. அந்த கதிராமங்கலம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. திருவாய்ப்பாடி போயிட்டு வாங்க, உங்களுடைய கர்மா பலன் குறைஞ்சு நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக இருப்பீங்க. பெண்களே எச்சரிக்கையாக இருங்க, எந்த ஒரு சூழ்நிலையும் யாரையும் நம்பாதீங்க. இன்னொன்று, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவில் நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள் நிறையா இருப்பாங்க. உங்களை சுற்றி சூழ்ச்சிகளும் போட்டி பொறாமைகளும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ரொம்ப கவனமாக இருங்க பெண்கள், யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் உண்டு ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிங்க, செஞ்ச பிறகு யோசிக்காதீங்க. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா சகோதரிகளை நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நான் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய கர்மா பலன் எந்த அளவுக்கு மாறுறது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நவகிரகங்களால் ஏற்படும் கர்மா பலன்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதான் அது மாறும். போயிட்டு வாங்க, மாற்றத்தை பார். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.